கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாய் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய வாரத்துக்குள்ள அப்பா அழைத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்பா நம்முடைய தகப்பன் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று இன்றும் நாம் பார்க்க போகிற கர்த்தருடைய வார்த்தை Proverbs fourth chapter verse one. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் முதல் வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். என்ன சொல்றாங்க? பிள்ளைகளே. இந்த பிரதருக்கு பிள்ளைகளை விட்டா வேற எதுவும் தெரியாதுன்னு நீங்க நினைக்கலாம். சோத்திரம். அப்பா இந்த சேனலை ஆரம்பிச்சதே என்னுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் என்று அறியாம இருக்கிறாங்க. எப்போ பார் தன்னை ஒரு குப்பையாகவும் தூசியாகவும் துரும்புவாகவும் என்னென்னவோ சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட சொல்லு, நான் உங்களுடைய தகப்பன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். அதுக்குதான் அப்பா திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை சொல்லுகிறார். வேதத்துல அநேக வார்த்தைகள் உண்டு. இது உங்கள் மனதில் பதிந்த பிறகு தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை மாற்றுவார். வேதத்தில் அநேக புதைப்பொருள் ரகசியங்கள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. அதையெல்லாம் தேவன் வெளிப்படுத்துவார். முதலாவதாக உங்கள் இருதயத்தில் நீங்கள் அவருடைய பிள்ளைகள் என்பதை பதித்து கொள்ள வேண்டும். இங்க என்ன சொல்றாங்க அப்பா? என்ன சொல்றாங்க? புத்தியை அடையும்படி கவனியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நம்ம என்ன செய்யணுமா? கவனிச்சு படிக்கணும். நீங்க ரோட்ல லாரிஸ் எல்லாம் பார்க்கலாம், அந்த பேட்டரி இருக்கிற இடத்துல போட்டிருப்பாங்க, தினமும் என்னை கவனி என்று சொல்லி. அந்த பேட்டரியை தினமும் கவனிக்கல அப்படின்னா அந்த வண்டி என்ன ஆயிடும்? ஸ்டார்ட் ஆகாது, வேலை செய்யாது. அதே போலதான் கர்த்தருடைய வார்த்தையை தினமும் நாம் என்ன பண்ணோம்? கவனித்து படிக்க வேண்டும். ஏன் நம்ம கவனிச்சு படிக்க வேண்டும்? Deuteronomy chapter twelve verse twenty eight, உபாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதினால் நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி. எதுக்கு பைபிளை படிக்கணும்? எதுக்கு கவனிச்சு படிக்கணும்? நீயும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளும் கவனித்து கேள். எதுக்கு நம்ம பைபிளை படிக்கணும்? நாமும் நம்மளுடைய பிள்ளைகளும் எதிர்காலத்துல நன்றாய் இருக்கும்படி என்ன பண்ணணும்? நாம படிக்கணும். அடுத்து சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், Psalms thirty three verse fifteen. அவர்களுடைய இருதயங்கள் எல்லாம் அவர் உருவாக்கி, நம்மளுடைய இருதயத்தை எல்லாவற்றையும் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கி இருக்கிறார். அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார். இருதயத்தை உருவாக்குகிற தேவன் அவர்தான். நம்ம அப்பா தான் உருவாக்கி இருக்காங்க. நம்மளுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்களா? கவனித்து கொண்டிருக்கிறார். நம்ம என்ன செய்யறோம்னு சொல்லி எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறார். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம், First Samuel chapter sixteen verse seven. ஒன்னு சாமுவேல் பதினாறு ஏழு.
நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். அப்பா சொல்றாங்க, மனுஷன் பார்க்கிறபடி நான் பார்க்கவே மாட்டேன். சிலர் பார்ப்பாங்க, காரை பார்ப்பாங்க, வீடை பார்ப்பாங்க, பங்களாவை பார்ப்பாங்க, என்னென்னத்தையோ பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நான் பார்க்க மாட்டேன்ப்பா. உங்களுடைய இருதயத்தை அப்பா பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பா எதை பார்க்கறாங்க? உங்களுடைய இருதயத்தை அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணிருக்கார், அந்த காலை நேரத்துல இந்த புதிய வாரத்துல அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். கடைசியாக சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனம், Psalms thirty seven verse four. கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்துல எப்படி இருக்கணுமா? மன மகிழ்ச்சியாக இருக்கணும். முறுமுறுத்து கொண்டு இருக்கக்கூடாது. அது நடக்கலையே இது நடக்கலையேன்னு சொல்லி முறுமுறுத்து கொண்டு இருக்கக்கூடாது. அப்பா கிட்ட எப்படி இருக்கணும்? மன மகிழ்ச்சியா இருக்கணும். அப்போ உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்று உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல் என்னவா இருந்தாலும் சரி, சரீரத்துல சுகம் வேணுமா, பண பிரச்சனையா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அப்பா சொல்றாங்க உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார். நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் நீர் இப்படி பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கிறீர் அப்பா. ஆம் தகப்பனே, நீங்க அவங்க இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்பொழுதும் அவங்க இருதயத்துல ஆம் ராஜா என்ன பிரச்சனைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த ஜெபத்தை இப்பொழுதே நீர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுத்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் யாரெல்லாம் சுகம் இல்லாம வியாதியோட பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ உங்க தழும்புள்ள கரம் இப்பொழுதே அவர்களை தொட்டு தெய்வீக சுகத்தை நீர் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து யார் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, சில பிள்ளைகள் ஆம் தகப்பனே, ஆம் அதிக புத்திசாலித்தனமாக என்று சொல்லுவார்கள், அப்படிப்பட்ட வியாதியோடு கூட பிள்ளைகள் இருப்பாங்க. தேவாதி தேவன் இப்பொழுது நீங்க அவர்களை தொடுறீங்க. Thank you Lord. அவர்களை சாதாரண பள்ளியில இல்ல, அவங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளை வைத்திருக்க பெற்றோர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்பொழுது அப்பாவுடைய கரம் அந்த பிள்ளைகளை தொடுகிறார். இப்பொழுது தெய்வீக சுகத்தை அந்த பிள்ளைகளுக்கு தருகிறார். Thank you Lord. தேவாதி தேவன் இப்பொழுது இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டம் எல்லாவற்றையும் தேவன் மாற்றிக் கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் ஆம் தகப்பனே, thank you Lord. குடும்பத்திற்கு அந்த குழப்பத்தின் ஆவிகள் இப்பொழுது வெளியேறி செல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே அந்த குடும்பத்துக்கு ஒரு விடுதலையை, நிம்மதியை, சமாதானத்தை நீர் கொடுத்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவாதி தேவன் நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து பாருங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Praise the Lord.